B C D, சரியா? ஏன்னா நான்கு நபர்கள் உள்ளனர். கொஸ்டின் எல்லாம் பாத்துங்க. ஏன்னா நான்கு நபர்கள் உள்ளனர். ஏயின் தந்தை எஃப், சரியா? எஃப் ஏயின் மகள் சி, எஃப் இன் தங்கை கே, சி இன் அண்ணன் ஜி எனில் ஜி இன் மாமன் யார்? சரியா? இதான் கொஸ்டின். இப்ப இங்க ஏபிசி கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன பண்றாரு, எடுத்துக்க கூடாது. அது நம்ம குழப்பத்துக்காக கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கு மட்டும் தான் கான்செப்ட். நம்ம கீழே இருக்கு மட்டும் நம்ம பாத்துக்கலாம். இப்ப ஏவோட தந்தை யாரு? ஏவுக்கு தந்தை யாரு? ஏவுக்கு தந்தை எஃப். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஏயின் மகள் சி. ஏவுக்கு மகள் யாரு? சி. புரிஞ்சா? அடுத்தது எஃப் இன் தங்கை என்ன சொல்லியிருக்காங்க? கே. எஃப்க்கு யார் தங்கை? கே. இது தங்கை. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? சி இன் அண்ணன் ஜி. யாரு? இது அண்ணன். சரியா? இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜியின் மாமன் யாருன்னு கேக்குறாங்க. சரியா? இப்ப இது புரிஞ்சாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஏவுக்கு அப்பா யாரு? எஃப். எஃப்க்கு தங்கை யாரு? கே. அப்ப ஏவுக்கு மகன் யாரு? சி. இப்ப ஜியும் சியும் யாரு?
சகோதர சகோதரி.
சகோதர சகோதரிகள். சரியா? சகோதர சகோதரிகள். இப்ப இவங்களுக்கு மாமன் ஒரு ஆள் இருக்கணும்ல, அந்த கேரக்டர் எங்கேயாவது வருதா? வரல பாருங்க, வரல. ஏன் வரலன்னா ஏவோடைய பசங்களா இவங்க, ஏவுக்கு அப்பா இவரு எஃப். சரியா? அப்ப இவங்க என்ன உறவு முறையா வருவாங்க? தாத்தா. தாத்தா. அப்ப ஜென்ஸ் ஒரு கேரக்டர் மட்டும் தான் இருக்குது. சரியா? அவர் கூட தாத்தா தான் இருக்காரு. இது யாரு? இதுல ஜென்ஸ் யாருமே கிடையாது. அப்ப மாமன் என்பது ஆன்சர் இல்ல. வர மாமனுக்கு யாருமே என்னது உறவுமுறை கிடையாது. அப்ப இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. இப்ப நம்ம இதை பார்த்தோம். சரியா? என்ன பார்த்தோம்? ஏவுக்கு எஃப்னு தந்தையா?
தந்தை.
தந்தை. எஃப்க்கு கேவுக்கு தங்கை.
தந்தை.
எஃப்க்கு இந்த அம்மா வந்து தங்கை. சரியா? இந்த ஏவுக்கு சி என்னவா இருக்கும்? சீனா மகன். ஓகேவா? இந்த சிக்கு ஜினாது அண்ணன்.
சரியா? இது வந்து ஜென்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்மளோட கொஸ்டின் என்னன்னா, ஏவுக்கும் நான் இப்ப எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஏவுக்கும் கேவுக்கும் என்ன உறவுன்னு நான் கேட்கறேன். கரெக்டா சொல்லி பார்ப்போம். நம்ம என்ன சொன்னதுதான். என்ன உறவு வரும்? ஏவுக்கும் கேவுக்கும் என்ன உறவு வரும்?
அத்தை.
அத்தை. சரியா? இப்ப அத்தை தான் வரும், பெரியம்மா வராது. சரியா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அருண் ஒரு பெண்ணை காண்பித்து இந்த பெண் எனது தாயாரின் ஒரே பேரனின் மனைவி என கூறுகிறார். எனில் அந்த பெண்ணுக்கு அருண் யார் அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? இந்த பெண்ணுக்கு இந்த அருண் யாருன்னு கேக்குறாங்க. எந்த பெண்ணு? இந்த பெண்ணுக்கும் அருணுக்கு என்ன லிங்க்னு பாக்குறாங்க, கேக்குறாங்க. நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஆறுல எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் யாரு? அருண். அருண் என்ன பண்றாரு? ஒரு பெண்ணை காண்பிக்கிறாரு. பெண்ணைன்னு எழுதிக்க. அடுத்தது அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த பெண், அதாவது இந்த பெண் எனது தாயாருன்னு சொல்றாங்க. அப்ப அவருடைய தாய் போடலாம். யாருக்கு? அருணுக்கு தாய். சரியா? அடுத்தது தாயாருக்கு ஒரே பேரன். இப்ப தாயாருக்கு ஒரு பேரன் இருக்கானா? தாயாருக்கு பேரன் இருக்கான். சரியா? தாயாருக்கு ஒரு பேரன் இருக்கான். அந்த பேரனுடைய மனைவி தான் அப்படின்றாங்க. அப்ப இந்த பேரனுக்கும் இந்த பெண்ணுக்கு என்ன உறவுன்னு பாத்தீங்கன்னா மனைவி. அவர் கீழே கூட எழுதி தெரியல, மனைவின்னு எழுதிட்டு நம்ம வேலை முடிஞ்சு போச்சா? இப்ப அருணுடைய அம்மா தான் வந்து இந்த தாயார் சொல்றாங்க. இந்த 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 அம்மாவுக்குள்ளேயே பேரன்றாங்க. அப்ப இவங்க யாரு? உங்க பாட்டி தான். சரியா? இவங்க பாட்டி. இவங்க பாட்டினா இந்த பையன் இந்த பையன் இந்த பேரனுக்கும் அருணுக்கு என்ன உறவா இருக்கும்? அப்பா மகன் உறவு தான். சரியா? ஏன்னா அருண் வந்து அருணுக்கு அம்மா வந்து இந்த அம்மா, இந்த இந்த அம்மாவுக்கு வந்து பேரன் வருது. அப்புறம் அருண் அருணுக்கு பேரனுக்கு என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பா மகன் உறவு தான். அப்படின்னா பாத்தீங்கன்னா இவனுடைய ஒய்ஃபு, அதாவது தன்னுடைய மகனுடைய மனைவி என்ன சொல்லலாம்? மருமகன் சொல்லலாம். சரியா? அப்ப ரெண்டு பேருக்கு என்ன உறவுன்னு பாத்தீங்கன்னா மாமனார்.